அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Faahim Fahad Vlogs. நம்ம இந்த vlogல வந்து நாங்கள் ஒரு ட்ரிப் போகிறோம், அதை பற்றி தான் பார்க்குறோம். அது எங்கே போகிறோம், என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்படியே மார்னிங் ஏர்லி மார்னிங் கிளம்பியாச்சு. குழந்தை அங்கே என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டில் போய் எங்கள் குழந்தைகளுக்கு கொஞ்சம் சின்ன கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த திங்ஸ் எல்லாமே பேக் பண்ணிகிட்ருந்தோம். நியர் மேட்டுப்பாளையம் வந்தோடனே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணோம். சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே கொஞ்சம் தூரம் ரீச் ஆனால் அந்த கிளைமேட் எல்லாமே ரொம்ப நேரம் என்ஜாய் பண்ணி குழந்தைகள் எல்லாமே அதெல்லாமே பார்த்துட்டு ஜாலியாக போயிட்டுருந்தோம். அந்த கொஞ்சம் தூரம் ரீச் ஆனோடனே நமக்கு அந்த கிளைமேட் வந்து டிஃபர் ஆகிறது நல்லா தெரிஞ்சுது. பாருங்கள் எவ்வளோ பார்க்குறக்கே ரம்மியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணிட்டே ஸ்லோவாக தான் நாங்கள் போனோம். அங்கே தான் வந்திருக்கோம். குன்னூர் ரீச் ஆகிட்டோம். குன்னூர் வந்து ரிலேஷன் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நாங்கள் போட் ஹவுஸ் போயிட்டோம், ஊட்டி போட் ஹவுஸ்க்கு. அங்கே பாருங்கள், அவங்கெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே 7 டே சினிமா அந்த கீழே போய் அதெல்லாமே என்ஜாய் பண்ணிவிட்டு குழந்தைங்க ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கினாங்க. அதெல்லாமே வாங்கி எல்லோரும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து போட் ஹவுஸ் கிளம்பிட்டோம். போட்டிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போட்டிங்கில் ஏறி உட்காந்து பயங்கர என்ஜாய்மெண்ட்டு, குழந்தைகளுக்கு பயங்கர சந்தோஷம். அவங்களோட சந்தோஷம் தான் நமக்கு பெருசு. அதனால் அதில் எல்லாருமே எல்லாம் ஒரு ரவுண்ட் போயிட்டு அப்படியே வந்து இந்த ஆர்ச்சில் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே இறங்கிட்டோம். அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து கொஞ்சம் கிட்ஸோட அந்த தூரியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அங்கெல்லாம் போயிட்டு 2-3 தூரி விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கணும் அப்படின்னாங்க. அது ஸ்வீட் கார்ன் வந்து சால்ட் பெப்பர் தனியாகவும் மசால் தனியாகவும் வாங்கி அதெல்லாம் சாப்பிட்டு, இந்த ஸ்பைசி பொட்டேட்டோ தனியாக அதை சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கே வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்துட்டு அப்படியே இறங்கி வந்துட்டோம். அந்த பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அது கடகடன்னு அவங்க ஸ்பீடாக பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடாக சேல் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த கிளைமேட் அப்படி இல்லைங்களா, அதனால் பயங்கரமாக சேல் ஆச்சு. அதெல்லாமே பார்த்துட்டு அப்படியே கீழே வந்துட்டோம். அந்த ஸ்வீட் கார்ன் அதெல்லாமே எல்லாருமே ஷேர் பண்ணி அப்படியே சாப்பிட்டுட்டு குழந்தைங்க ட்ரெயினில் போகணும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி ட்ரெயின் டிக்கெட் எடுத்து அங்கே ஒரு ரவுண்ட் அப்படியே ஜாலியாக போனோம். இங்கே பாருங்கள், பயங்கர ஜாலியாக அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். அது எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே அங்கே போகிற அந்த நம்ம ட்ரெயினில் போகும்போது அந்த போட்டிங்கோட அந்த சீன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டே போனோம்.
இதோடு இந்த vlog முடிஞ்சது. நாங்கள் இனி எங்கே போகணும் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.